வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல் களத்துல தவெக இப்போ தவிர்க்க முடியாத கட்சியா இருந்தாலும் அந்த கட்சிக்கு உரிய அங்கீகாரமோ முன்னுரிமையோ பிற கட்சிகளால கொடுக்கப்படுதாங்கிறது கேள்விக்குறிதான். தவெக தனித்து போட்டியிடும், தவெக தலைமையில கூட்டணிலாம் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தாலும் தவெகவை சமீபத்தில் அதிமுக கூட்டணிக்கு அழைச்சிருந்தாங்க. இந்த அழைப்பை தவெக நிராகரிச்சிருந்தாலும் பிற கட்சிகள் தவெகவை எப்படி பார்க்குறாங்கிற ஒரு கேள்வி எழுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். இருந்தும் எந்த கூட்டணியிலையும் தவெக முக்கியத்துவம் பெறாமல் இருக்க காரணம் என்ன? தேர்தலுக்கு இன்னும் முழுமையா 8 மாதங்கள் இருந்தாலும் கூட்டணிக்கு அழைக்கிற கட்சிகளுடைய நிலைப்பாடுகள் இந்த காலகட்டங்கள்ல மாறலாங்கிற சூழல் இருந்தாலும் தவெக உறுதியா நம்ம கூட்டணியில இருந்தா நல்லா இருக்கும்னு தவெகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்க நடந்து முடிஞ்ச ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் கூட ஒரு காரணமா இருக்கலாம். அந்த தேர்தலில் தவெக தான் போட்டியிடவே இல்லையேன்னு நீங்க நினைக்கலாம். ஒருவேளை அந்த களத்தை தவெக முன்னோட்டத்துக்கு பயன்படுத்தி இருந்தா எப்படி இருந்திருக்குங்கிற ஒரு பார்வை இது. tamilagavetrikalagam கடந்த பிப்ரவரி 2, 2024 அன்று நடிகர் திரு vijay அவர்களால் தொடங்கப்பட்டது. ஆகஸ்ட் 22, 2024 அன்று கட்சியோட கொடியை அறிமுகம் செஞ்சாங்க. முதல் மாநில மாநாடு அக்டோபர் 27, 2024 அன்று நடைபெற்றது. சரியா அந்த மாநாட்டிலிருந்து 3 மாதங்கள்ல தான் அந்த முத்தான வாய்ப்பு கிடைச்சது. பிப்ரவரி 5, 2025 அன்று நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல். ஒரு கட்சியோட உறுதிப்படுத்தப்பட்ட வாக்கு சதவீதம்ங்கிறது தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் வெளியிடுவதுதான். ஈரோடு கிழக்கையே எடுத்துக்கிட்டோம்னாலே 2021 சட்டமன்ற தேர்தலில் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்கு சதவீதம் தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இதுல தனிச்சு போட்டியிட்ட naamtamilarkatchi 7.65% வாக்கு வங்கியை நிரூபிச்சாங்க. அதே தொகுதியில 2023 சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக 25.75% நாம் தமிழர் கட்சி 6.35% தேமுதிக 0.84% வாக்கு வங்கியையும் நிரூபிச்சாங்க. அதே தொகுதியில 6 மாதங்களுக்கு முன்னாடி மீண்டும் நடந்த இடைத்தேர்தலில் திமுகவோட கூட்டணி வாக்கு சதவீதத்தோட நாம் தமிழர் கட்சிக்கு 15.59% வாக்குகள் கிடைச்சதா தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிவுல வெளியிட்டிருக்காங்க.
கட்சி ஆரம்பிச்சு 8 மாசத்துல இந்திய அரசியல் களமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு மாநாட்டையும் நடத்தி காட்டி மாநாடு ஏற்படுத்தின பரபரப்பு அடங்குறதுக்குள்ள அடுத்த 3 மாசத்துல வந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல தவெக போட்டிட்டு இருந்தா நிச்சயமா ஒரு வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சிருக்க முடியும். அந்த வாக்கு சதவீதம் பிற தொகுதிகளில் கள நகர்வுகள் மீதான ஒரு புதிய பார்வை கோணத்தை தவெகவுக்கு கொடுத்திருக்கும். இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அந்த தேர்தல் திமுக நாம் தமிழருக்கு இடையிலான இருமுனை போட்டியாகவும் இருந்துச்சு. இந்த வாய்ப்பை தவெக பயன்படுத்தி இருக்கலாம். ஒருவேளை நாம எதிர்பார்க்கிற அளவை விட குறைவா எடுத்துட்டா என்ன செய்யறதுன்னு யோசிச்சு போட்டியிடாம விட்டுட்டாங்களாங்கிறது தெரியல. மேல்மட்ட ரகசியங்கள் மேல்மட்ட பொறுப்பாளர்களுக்குத்தான் தெரியும். ஒருவேளை தவெக போட்டிட்டு இருந்தா இன்னைக்கு தவெகவுக்கான முக்கியத்துவம் தமிழக அரசியல் களத்தோட பிரிக்க முடியாத அங்கமாக கருதப்பட்டிருக்கலாம். தவெக வாய்ப்பை தவற விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். நன்றி.